ஃபர்தான தொழுகை முடிந்தவுடன் உடனே எழுந்து சுன்னத் தொழலாமா? ஒரு ஃபர்லான தொழுகை முடிந்தவுடன் உடனே எழும்பி சுன்னத் தொழுவதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்திருக்கிறார்கள். இந்த செய்தி அதாவது திர்மிதி, நசாயி போன்ற கிரந்தங்களை நம்ம பார்க்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ரசூலுல்லாஹ் தொழுது முடிஞ்சோன்னே ஒரு மனிதர் எழும்பி அசருக்கு பிறகு ஒரு மனிதர் எழும்பி தொழ போகிறார். அப்போ உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லது இன்னொரு நபித்தோழர் வந்து தடை செய்கிறாரு, உட்காருங்க அப்படின்னு சொல்லி தடை செய்கிறாரு. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நீங்கள் செய்தது சரி என்று சொல்லி ரசூலுல்லாஹ் ஒரு வார்த்தை சொல்கிறாங்க. முன் சென்ற சமுதாயத்தினருடைய அழிவுக்கு காரணமே இந்த தொழுகை, ரெண்டு பேர் தொழுகைக்கு இடையில் இடைவெளி இல்லை விடாததுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதான ஒரு ஹசன் தரத்தில் உள்ள ஹதீஸ் வருது. அதுபோல் ஒரு மனிதர் வந்து தொழுத இடத்திலேயே தொழுவதற்கு ரசூல் ஸல்லல்லாஹு தடை செய்தார்கள் வருது. அப்படின்னா என்னென்னா, தொழுத பின்னால் ஒன்றில் அவர் இடத்தை மாற்றணும், அல்லது யாரோட பேசணும், அல்லது திக்ரு என்ற இடைவெளி இருக்கணும், அல்லது ஏதாவது ஒரு இடைவெளிக்கு பின்னால் தான் சுன்னத்து என்ன செய்யணும், தொழணும் என்ற ஒரு காரணமாகத்தான் இந்த ரெண்டு ஹதீதும் என்ன செய்து வந்திருக்குது. எனவே ஒருவர் தொழுத உடனேயே சுன்னத் தொழக்கூடாது. ஒன்றில் எழும்பி அடுத்த இடத்துல போய் தொழணும், அல்லது அந்த இடத்துல வந்து ஒரு மற்றவரோட பேசிடணும், அல்லது அதுக்கார்கள் ஒரு இடைவெளி இருக்கணும், ஏதாவது ஒரு இடைவெளிகளுக்கு மத்தியில் இருக்கணும். தொழுகையை வந்து ஒரு விசால் செய்கிற அமைப்பில், அதாவது நாளை தொழுது உடனே ரெண்டு தொழுகிற அமைப்பில் தொழுதால் அது நாளைக்கு என்னது தவறான ஒரு முறையாக மாறும் என்பதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை தடை செய்திருக்கிறார்கள்.